கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும். கல்லறை வேதிய கல்லறைகள் வீணை திறக்கும் அங்கு ஆனது தேசமே உங்களுக்கானது. எங்கள் பூஜைகள் உங்களுக்கானது. ஆயிரம் வார்த்தைகள் முழுதும் வீரர்களே, உங்களுக்கானது வீரர்களே.
பாருங்க சோரங்களே, இது தெல்லிப்பளை சந்தி. சந்தியில் பாருங்க சோரங்களே, சிவப்பு மஞ்சள் கொடியை பாருங்க சோரங்களே. சிவப்பு மஞ்சள் கொடியால் பாருங்க அலங்கரிச்சு. பாருங்க சோரங்களே, சிவப்பு மஞ்சள் கொடியால் அலங்கரிச்சு.
விழிமடல் மூடி துயில்கின்ற வீரரே, இத்துடல் மீதம் வீர சபதம். விழிமடல் மூடி துயில்கின்ற வீரரே, இத்துடல் மீதம் வீர சபதம். உங்கள் இத்துடல் மீதம் வீர சபதம். சத்தியம் காத்திட்ட உத்தமரே, உங்கள் சாவுகள் சரித்திரம் ஆனதிங்கே. சத்தியம் காத்திட்ட உத்தமரே, உங்கள் சாவுகள் சரித்திரம். கடலலை நீ சொரிந்திடும்.
காற்றும் ஊசியும் கனவை சுமந்திடும். கத்திடும் கடலலை கண்ணீர் சொரிந்திடும். காற்றும் ஊசியும் கனவை சுமந்திடும். நீக்கம் மலர்ந்திடும் மலர்களில் உன் முகம். நினைவுகள் தோறும் நீங்கா ஒளியுடன். நீக்கம் மலர்ந்திடும் மலர்களில் உன் முகம். நினைவுகள் தோறும் நீங்கா ஒளியுடன். கிளிமடல் மூடி துயில்கின்ற வீரரே, வித்துடல் மீதம் வீர சபதம், உங்கள் வித்துடல் மீதம் வீர சபதம். ஊனுயிர் நமக்காய் ஈந்தவரே, ஊர்களை காத்திட்ட உயிர் உறவே. ஊனுயிர் நமக்காய் ஈந்தவரே, உம் ஊர்களை காத்திட்ட உயிர் உறவே. நித்திரத்தில் நிலைத்திடுவீர். நிலவாம் இசை நின்று ஒளித்திடுவீர். நித்திரத்தில் நிலைத்திடுவீர். நிலவாம் இசை நின்று ஒளித்திடுவீர். கிளிமடல் மூடி துயில்கின்ற வீரரே, வித்துடல் மீதம் வீர சபதம், உங்கள் வித்துடலின் மீதம் வீர சபதம். தேசத்தலைவன் இடமுடைத்தவரே, தேடிப் பகைவனின் கூடடித்தவரே. தேசத்தலைவனின் இடமுரைத்தவரே, தேடி பகைவனின் கூடழித்தவரே. பாசம் பொறுத்த பண்புடையாளரே. பாடி
ஒன்றாக வரினும் தன்னை இழப்போமா? உலக படைகள் ஒன்றாக வரினும் உரிமை தன்னை இழப்போமா? அந்த நிலமும் கடலும் தாண்டாக எங்கள் நிலத்தில் ஆட்சி இருப்போமா? அந்த நில
தோழர் நினைவில் மீண்டும் தோளில் துப்பாக்கி.
கல்லறை மேனியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே. அன்னவரை பாடுவதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையை போடுவதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே.
தற்பொழுது மாவீரர் ரோயல் அவர்களின் தாயார் இங்கே சுடரினை ஏற்றி இன்றைய ஐந்தாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வினை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார்.
கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும்.
அனைவரும் இங்கே சுடரேற்றும் நிகழ்வு நிறைவு பெற்ற இந்த வேளையிலே 2 நிமிடம் அகவணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. அதனை தொடர்ந்து அனைவரும் இங்கே மாவீரர் நினைவாக வைக்கப்பட்டிருக்கின்ற கார்த்திகை மலருக்கான மலர் மாலையினை அணிவைக்கும் நிகழ்வு தற்பொழுது இடம்பெறும்.
நெஞ்சிலே வந்தெழுவார். காத்திருப்போர் காதுகளில் வார்த்தை ஒன்று பேசிடுவார். தீபங்கள் ஏற்றிடும் தோழர்களை பார்த்து தாகத்திற்கும் பதில் கேட்பார்கள். வண்ண பூவுடனே வரும் தோழிகளை பார்த்து தேசத்துக்கும் பழி கேட்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா கல்லறை வேதியர்
அதனை தொடர்ந்து அனைவரும் வரிசையாக இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற உறவுகளின் திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தலாம் என்பதை அறிய தருகின்றோம்.
பாடிதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை
தயவு செய்து இங்கே அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்ற உறவுகள் தங்கள் பாதணிகளை எங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நினைவாலயத்திற்கு வெளியாலே கலட்டிவிட்டு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கல்லறைகள் திறக்கும் வந்து மெல்லிய காற்று வீசும். கல்லறைகள் திறக்கும் வந்து மெல்லிய காற்று வீசும். பாலினை சொரிந்திடும் நிலவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு, ஒரு பாடலை எழுதிடும் இரவு. கல்லறைகள் திறக்கும் வந்து மெல்லிய காற்று வீசும். அருகினில் வீதியும் மலரினில் வழியும் பனியதே உறையும் இதயம். மாவீரர்கள் துயிலும் விடுதலை வயல்கள் விரைவில் அறியும் உதயம். பூவெல்லாம் உங்களுக்கானது இந்த இடைவெளி உங்களுக்கானது. மேகமே உங்களுக்கானது மழை முத்துக்கள் உங்களுக்கானது. தேசமே உங்களுக்கானது எங்கள் பூஜைகள் உங்களுக்கானது. ஆயிரம் வார்த்தைகள் முழுதும் வீரர்களே உங்களுக்கானது வீரர்களே உங்களுக்கானது. கல்லறைகள் தினை திறக்கும் வந்து மெல்லிய காற்று பாலினை சொரிந்திடும் இரவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு ஒரு பாடலை எழுதிடும் நிலவு. கார்த்திகை உங்களுக்கானது, விடிகாலைகள் உங்களுக்கானது, போர்க்களம் உங்களுக்கானது, கோடி புண்ணியம் உங்களுக்கானது, கூத்துக்கள் உங்களுக்கானது, எந்த கோவிலும் உங்களுக்கானது.
உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நாளைய தினம் அதிகமான உறவுகள் இங்கே அஞ்சலி செலுத்த வருகை தரும் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதால் இங்கே அஞ்சலி செலுத்த வருகின்ற உறவுகள் அனைவரும் தாராளமாக மலர்கள் மற்றும் மலர் மாலைகளை கொண்டு வந்து இங்கே அணிவித்து அஞ்சலி செலுத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் தாராளமாக மலர்களை கொண்டு வந்து அஞ்சலி செலுத்துவதோடு இங்கே நாளை மற்றும் நாளை மறுதினம் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற திருவுருவ படங்களுக்கு நெய்ச்சட்டி ஏற்றி அஞ்சலி செய்வதற்கு விரும்புகின்றவர்கள் இங்கே கொண்டு வந்து அஞ்சலி செலுத்தலாம் என்பதையும், அந்தந்த படங்களுக்கு முன்பாக அஞ்சலி செலுத்தலாம் என்பதையும், நாளை மறுதினம் அனைவரும் சுடரேற்றி அஞ்சலி செலுத்துவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றது என்பதையும் அறிய தருகின்றோம். நாளைய தினம் சரியாக மாலை 5 மணி அளவிலே இங்கே பெற்றோர்கள் மற்றும் உறவுகள் அனைவரையும் இந்த இடத்திற்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடுதலை மலர்கள் தூவும்.
கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர்த்துளி கோர்க்கும், நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே புதைத்ததோ, அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததொரு கனவு உள்ளத்திலே வளர்த்ததோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே புதைத்ததோ, அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததொரு கனவு உள்ளத்திலே வளர்த்ததோ. கல்லறை வாழ்ந்திடும் இல்லவரே உம்மை கைதொழ வந்துள்ளோம் கண்டிருப்பீர். மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோம்.
ஆயிரம் ஆயிரம் தேர்களை விதைத்தோம் கல்லறை வரிசைகள் அந்த.